வணக்கம், நான் Tamilanban. தமிழ்நாடு தேர்தலுக்கு இன்னும் 3 அல்லது 4 மாதங்கள் மட்டுமே உள்ளன. இன்றும் 3 மாதங்கள் மட்டுமே முழுமையாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வந்துவிடும் என்று அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் வழக்கமாக தேர்தலுக்கு சுமார் 6 மாதங்கள் முன்பாகவே தேர்தல் கூட்டணிகள் இறுதி செய்யப்பட்டு தேர்தல் பரப்புரைக்கு அனைவரும் தயாராகி விடுவார்கள். ஆனால் இம்முறை வழக்கமாக இம்முறை என்று இல்லை, இப்போ அண்மைய கால சில தேர்தல்களில் தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்புதான் அனைத்தும் இறுதியாகி தேர்தல் தேதியை அறிவித்த பிறகும் கூட சில நேரங்கள் கூட்டணி இறுதியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கின்றன. அதன் அடிப்படை அந்த வழியிலே இப்பொழுதும் அதிமுக கூட்டணி இன்னமும் ஒரு முழுமையான வடிவம் பெறாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவோடு பாஜக கூட்டணி சேர்ந்தவுடன் அதிமுகவை ஒருங்கிணைத்து அதன் மூலம் தேர்தலை சந்தித்தால் நாம் குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற முடியும் என்று பாஜக மேலிடம், குறிப்பாக அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டதாக சொன்னார்கள். ஆனால் அமித்ஷா அவர்கள் எடுத்து வைத்த எல்லா அடியும் தோல்வியிலேயே முடிந்திருக்கின்றன. அவர் ஒவ்வொரு முறை எவ்வளவோ பேசி பார்த்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவினுடைய கருத்துக்கு உடன்படாமல் பிடிவாதமாகவே இருப்பதால் இன்னமும் அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமலேயே இருக்கிறது. அது ஒருங்கிணையுமா என்றும் தெரியவில்லை என்பதுதான் இப்போது நிலையாக இருக்கிறது. நேற்று திடீரென தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர்களாக 3 பேரை நியமித்தார்கள். அதில் முதன்மையாக திரு ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களை நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக இன்னும் 2 ஒன்றிய அமைச்சர்களை நியமித்திருக்கிறார்கள். இதற்கு முன்னால் பைஜெயந்த் பாண்டா என்பவர் தமிழ்நாடு தேர்தல் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக இருந்தார். அவரை மாற்றிவிட்டு பியூஷ் கோயல் வந்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால், அவர் பைஜெயந்த் பாண்டாவுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான வேலை திட்டமே அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் என்று சொல்கிறார்கள். அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், பாஜக கூட்டணிக்குள் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளையும் பேசி இழுத்து அழைத்து வர வேண்டும் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த வேலை திட்டமாக இருந்ததாம். ஆனால் அவர் எவ்வளவோ பேசி பார்த்தும், எல்லோரிடமும் பல முறை பேசி பார்த்தும் அவரால் அந்த காரியத்தை செய்ய முடியவில்லை என்பதால் அவரை விட அனுபவம் வாய்ந்த பியூஷ் கோயல் அவர்களை அந்த பொறுப்புக்கு நியமித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு அரசியலில் மிக தீவிரமாக கவனத்தை செலுத்தி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார் என்கிற ஒரு பிம்பத்தை பாஜக தரப்பில் தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டே இருந்தார்கள். இப்பொழுது வரை அது நடைபெறவில்லை. இனியும் நடைபெறுமா என்பது பெரிய ஐயமாகவே இருக்கிறது.
அதிமுக பலவீனமாக இருக்கிறது, அதிமுக பிரிந்து 4 பிரிவுகளாக பிரிந்து கிடப்பதால் பெரும் பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னாலும் நான்கு பேரும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், சசிகலா அவர்கள், TTVDhinakaran அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், 4 பேருமே அமித்ஷா சொல்வதையோ பாஜக சொல்வதையோ அப்படியே ஏற்றுக்கொள்கிற இடத்தில் இல்லை என்பதுதான் ஒரு வியக்கத்தக்க செய்தி. நால்வரும் அவர் உங்களுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம், ஆனால் இதை மட்டும் செய்ய மாட்டோம் என்று நால்வருமே பிடிவாதமாக இருப்பதால் என்ன செய்வதென தெரியாமல் திண்டாடி போயிருக்கிறார் அமித்ஷா. அவர் பெரிய அரசியல் சாணக்கியர், எல்லாவற்றையும் சாதித்து விடுவார் என்று அவர் மீது ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருந்தார்கள். அந்த பிம்பம் மொத்தமும் தமிழ்நாட்டில் தவிடுபடியாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவராக பார்த்தால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதம் காட்டிய காரணத்தினால் அவர்களை சேர்க்கவே முடியாது என்று அண்மை பொதுக்குழுவில் கூட ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறார்கள். கட்சியில் அதிமுக கூட்டணியில் யாரை சேர்ப்பது என்பதை, எந்த கட்சிகளை சேர்ப்பது என்பதை கூட நான் தான் முடிவு செய்வேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டு பாஜகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறார். அதேபோல் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்த பிறகு ஏற்கனவே கூட்டணிக்குள் இருந்த TTVDhinakaran அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் அதிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அதிலிருந்து வெளியேறிய பிறகு அவர்கள் வைக்கிற கோரிக்கைகள் அனைத்தும், வைக்கிற கோரிக்கைகள், பேசுகிற பேச்சுகள் எதையும் பாஜகவால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. திரு TTVDhinakaran அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வேட்பாளராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரை நாங்கள் அந்த கூட்டணியில் சேர மாட்டோம் என்று பிடிவாதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அந்த கருத்தை வெளிப்படையாக சொல்லவில்லை என்றாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான கருத்தை முன்வைத்து அல்லது முன்வைத்தே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அவர் அதற்குள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் கூட எனக்கு இவ்வளவு தொகுதிகள், என்னுடைய அணிக்கு இவ்வளவு தொகுதிகள் வேண்டும் என்று ஒரு பெரிய பட்டியலை வைத்துக் கொண்டு அதில் பிடிவாதமாக அவர் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பேரையுமே சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா. எடப்பாடி பழனிசாமி ஒரு வலிமையாக பெரும் பொருட்செலவு செய்து ஒட்டுமொத்த பொதுக்குழுவையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு இரட்டை இலை சின்னத்தையும் வைத்துக்கொண்டு அதிமுக என்கிற ஒரு இயக்கத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா சொல்வதை கேட்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார் என்றால், அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் ஒரு பெரிய வலுவான கட்டமைப்பு இல்லாமல் ஒரு உதிரியாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிற ஓபிஎஸ் அவர்களும் TTVDhinakaran அவர்களும் கூட அவர்கள் பேச்சை, அமித்ஷா பேச்சை கேட்க தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது.
இப்பொழுது வருகிற 23ஆம் தேதி, டிசம்பர் 23ஆம் தேதி எங்கள் முடிவை அறிவிப்போம் என்று OPS அவர்களும் TTVDhinakaran அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்குள் ஒரு இணக்கமான முடிவை எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் பாஜகவின் டெல்லி தலைமை இருக்கிறது. குறிப்பாக அமித்ஷா அதற்காகத்தான் திரு பியூஷ் கோயல் அவர்களை நிர்வாகியாக நியமித்திருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் மிக கடுமையான பிரயத்தனம் செய்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்து விட வேண்டும் என்கிற முயற்சியில் இறங்கி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி முதலில் அதிமுகவை ஒருங்கிணைத்தல், அதிமுகவுக்குள் OPS அவர்களையும் TTVDhinakaran அவர்களையும் சசிகலா அவர்களையும் இணைக்க முடியாது என்று சொன்னால் கூட அதிமுக பாஜக கூட்டணிக்குள் அவர்கள் இப்பொழுது TTVDhinakaran தனி கட்சி வைத்திருக்கிறார். OPS அவர்களும் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்பதை மீட்பு கழகம் என்று மாற்றி ஒரு தனி கட்சியாக மாற்றிவிட்டார். அப்பொழுது இந்த இரண்டு கட்சிகளும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வந்து அவர்களுக்கு குறிப்பிட்ட அவர்கள் கேட்கிற தொகுதிகளை ஒதுக்க வேண்டிய இடத்தில் பாஜக தயாராக இருக்கிறது. இன்னொரு பக்கம் சசிகலா இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்தாலே அவர்களை ஆதரிக்க தயாராக இருக்கிறார். அவர் தரப்பில் இருந்து சில வேட்பாளர்களை பரிந்துரைப்பார். அவர்களுக்கு தேர்தலில் இடம் கொடுத்தால் அவரும் இந்த கூட்டணிக்கு இணக்கமாக இருப்பார், ஆதரவாக இருப்பார் என்பது சொல்லப்படுகிற கருத்தாக இருக்கிறது. இவற்றை தாண்டி தமிழ்நாட்டில் இன்னொரு சக்தியாக ஒரு கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிற நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தையும் அதிமுக கூட்டணிக்குள், அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கருத்தையும் மீறி அமித்ஷா அவர்களின் கருத்தாக இருப்பதாக சொல்கிறார்கள். ஏனெனில் அமித்ஷா அவர்களுக்கும் டெல்லி மேலிட பாஜக பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவர்களுடைய வெற்றி, தொடர் வெற்றி என்பது வாக்கு திருட்டு, வாக்கு இயந்திர திருட்டு என்று மிக தீவிரமான பரப்புரையில் காங்கிரஸ் கட்சி இப்பொழுது ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடி இரண்டாவது முறையாக 2019ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற போதே இந்த குற்றச்சாட்டு மிக பரவலாக இந்தியாவெங்கும் எழுந்தது. பாரத் அந்த வாக்கு இயந்திரத்தை உருவாக்கிய பாரத் மிகுமின் கழகத்தில் பணியாற்றிய ஒருவர் அமெரிக்காவிலிருந்து வெளியிட்ட ஒரு காணொலியில் அந்த இயந்திரங்களை வெளியிலிருந்து கையாள முடியும், அதில் அதை தவறு செய்ய ஒரு பதிவு ஏற்கனவே பதிவான வாக்குகளை மாற்றி அமைக்க முடியும் என்கிற ஒரு காணொலியை வெளியிட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அப்பொழுது இந்தியாவெங்கும் இருக்கிற மாநில கட்சிகள், பல எதிர்கட்சிகள் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து பிரச்சாரங்கள் பரப்புரைகள் செய்தன. காங்கிரஸ் கட்சி அதிலிருந்து கொஞ்சம் பின்தங்கியே இருந்தது. இப்பொழுது காங்கிரஸ் கட்சியும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. வாக்காளர் பட்டியலில் மோசடி, வாக்கு இயந்திரத்தில் மோசடி ஆகியவற்றால் தான் மோடி தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதாவது வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை சந்தித்தால் இவர்கள் தோல்வியை சந்திப்பது உறுதி, வாக்குச்சீட்டு முறையில் தேர்தலை சந்திக்க தயாரா என்று வெளிப்படையாக நேற்று முன்தினம் டெல்லியில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பாஜகவுக்கு சவால் விட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது தமிழ்நாட்டிலும் வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருத்தம் நடந்த SIR என்று சொல்லப்படுகின்ற இந்த திருத்தம் நடந்த பீகாரில் அவர்கள் நினைத்ததை விட பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார்கள். அதேபோல் தமிழ்நாட்டிலும் அந்த வெற்றியை அவர்கள் பெற முடியும். அதாவது நேர்வழியாக மக்கள் ஓட்டு போட்டுத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று இல்லை. வாக்காளர்கள் நீக்கம் அல்லது வாக்கு இயந்திர மோசடி ஆகியவற்றின் மூலம் அவர்கள் வெற்றி பெற்றுவிட முடியும். ஆனால் அப்படி வெற்றி பெற்றால் ஒட்டுமொத்தமாக எதிர் மனநிலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற்றது மோசடியின் மூலம்தான் என்பது வெள்ளிடை மலையாகிவிடும். அது பேராபத்தை, ஒன்றிய ஆட்சி வரைக்கும் ஆபத்தை கொண்டு வந்துவிடும் என்பது அவர்களுக்கு தெரிந்த கதையாக இருப்பதால் பாஜக வென்றால் இது ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனெனில் இந்த வலிமையான கூட்டணி அமைத்தார்கள், மக்கள் மனநிலை எப்படி இருந்தது என்கிற கருத்துருவாக்கத்தை, அதாவது ஆங்கிலத்தில் நேரேட்டிவ் செட்டிங் என்று சொல்வார்கள், நேரேட்டிவ் செட்டிங் கருத்து உருவாக்கத்தை செய்கிற முயற்சியில் மிக தீவிரமாக பாஜக மேலிடம் இறங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி இப்பொழுது மிக பலவீனமாகத்தான் இருக்கிறது. இப்பொழுதும் அதிமுக பாஜக கூட்டணி அதிமுக ஒருங்கிணைந்தால் கூட தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்ற நேரத்தில் அந்த தொண்டர்கள் முழு மனதோடு பணியாற்றுவார்களா என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. தலைவர்கள் ஒரு நாள் திடீரென்று மேடையில் ஒன்று சேர்ந்து கை உயர்த்தி விடலாம். ஆனால் ஊரில் இருக்கிற நகரத்தில் கிராமங்களில் இருக்கிற தொண்டர்கள் ஒருங்கிணைந்து விடுவார்களா? இன்று வரை எலியும் பூனையுமாக பேசிக் கொண்டவர்கள் நாளைக்கே ஒருங்கிணைந்து விடுவார்களா என்றால் அது பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அவர்களை எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக பணத்தால் ஒருங்கிணைத்து விடலாம் என்பதுதான் கட்சி தலைவர்களின் கருத்தாக எண்ணமாக இருக்கிறது. பணத்தை அள்ளி இறைத்தால் வீட்டு மேலே சோறு போட்டால் 1000 காக்கான்ற மாதிரி பணத்தை அள்ளி இறைத்தால் எல்லோரும் வேலை செய்ய வந்து விடுவார்கள். பணம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிற இருக்கிறது என்கிற எண்ணத்தில் அதிமுக தலைவர்களும் பாஜக தலைவர்களும் இருப்பதாக சொல்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் கூட்டணியை முன்கூட்டியே முடிவு செய்து ஒரு வலிமையான கூட்டணியோடு மக்களிடம் செல்வதற்கு பதிலாக இன்னமும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட திரு TTVDhinakaran அவர்களும் திரு OPS அவர்களும் பாஜக மேலிடத்திற்கு பெரும் ஒரு அச்சுறுத்தலை அல்லது ஒரு மிரட்டலை விடுத்துக் கொண்டிருப்பதாகத்தான் சொல்கிறார்கள். திரு TTVDhinakaran அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லி நீங்கள் தேர்தலை சந்திப்பீர்களானால் நான் விஜயுடன் சேர்ந்து கூட்டணி அமைத்து விடுவேன், நான் மட்டும் போகாமல் பாமகவில் ஒரு அணி, தேமுதிக போன்றவர்களையும் அழைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு வசதி இருக்கிறது என்று மறைமுகமாக சொல்லிக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் உலாகிறது. அதேபோல் திரு OPS அவர்களும் அவர் கேட்கிற தொகுதிகள், அவர் விரும்புகிற வேட்பாளர்கள் என்று என்பதை எடப்பாடி அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால், பாஜக அதற்கு இணங்கி போய்விட்டதென்றால் அவரும் திடீரென திமுகவோடு கூட்டணி வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிற ஒரு கருத்து உலவிக் கொண்டிருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடனும் கதவை திறந்து வைத்திருக்கிறார், விஜயுடனும் கதவை திறந்து வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்கிறார்கள். அவர்கள் இருவருமே இப்பொழுது பாஜக மேலிடத்துக்கு பெரும் அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் சேரவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக தென் மாவட்டங்களில் சுமார் 60-70 தொகுதிகள் வரை நிச்சய தோல்வி அல்லது மூன்றாம் இடம் நான்காம் இடம் என்கிற அளவுக்கு அதிமுக பாஜக கூட்டணி போய்விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. ஏனெனில் அது போன்ற ஒரு கருத்து அங்குள்ள மக்களின் மனதில் மிக ஆழமாக விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வெளிப்படையாக ஜாதி என்று பேசவில்லை என்றாலும் கூட அந்த ஜாதி சங்கங்கள், ஜாதி ஆர்வலர்கள் மத்தியில் உலவுகிற கருத்துக்களை எல்லாம் கேட்டால் மிக அதிர்ச்சி தரக்கூடிய கருத்துக்களாக இருக்கின்றன. தென் மாவட்டத்தின் பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அவருடைய அணியினரோ செல்லக்கூட முடியாது என்கிற ஒரு கடுமையான நிலை அங்கு நிலவுவதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் மேற்கு மாவட்டத்தில் மிக வலிமையாக, கொங்கு மண்டலத்தில் மிக வலிமையாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த முறை 77 தொகுதிகளில் வெற்றி என்றால் கிட்டத்தட்ட 44 தொகுதிகள் கொங்கு மண்டலத்திலிருந்து அவருக்கு கிடைத்தது. அதாவது கவுண்டர் பெல்ட் என்று சொல்கிற கொங்கு வேளாள கவுண்டர்கள் பெரிதாக வசிக்கிற கொங்கு மண்டலத்திலிருந்து அவர்களுக்கு கிடைத்தது. அதிலும் இப்பொழுது கே செங்கோட்டையன் அவர்களால் மிகப்பெரிய ஓட்டை விழுந்து விட்டது. ஏற்கனவே கோவை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளையும் வென்று ஒரு பெரிய சாதனையை அதிமுக படைத்திருந்தது கடந்த சட்டமன்ற தேர்தலில். அந்த இடத்தில் திரு திமுக தரப்பில் அந்த தோல்விக்கு பிறகு, கொங்கு மண்டலத்தின் தோல்விக்கு பிறகு, அதுவும் கோவை மாவட்டத்தின் தோல்விக்கு பிறகு அதற்கு ஒரு சிறப்பு கவனத்தை செலுத்தி திரு செந்தில் பாலாஜி அவர்களை கோவை மாவட்டத்தின் பொறுப்பாளராக நியமித்து அவர்கள் நிறைய நலத்திட்டங்கள், பணச்செலவு, பொருட்செலவு, ஆட்கள் கட்சி மாற்றம் என்று ஏகப்பட்ட வேலைகளை செய்து கொங்கு மண்டலத்தில் பெரிய ஒரு பலவீனத்தை அதிமுகவுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளில் நமக்கு தெரிந்த கதையாக இருக்கிறது. இப்போ சட்டமன்ற தேர்தலில் கிடைத்த வாக்குகள், கிடைத்த வெற்றிகளுக்கு பாதிக்கு மேல் பாராளுமன்ற தேர்தலில் குறைந்து விட்டது அதிமுகவுக்கு. அதற்கு காரணம் திமுக மிக கடுமையாக அங்கு கவனத்தை செலுத்தி வேலை செய்தது. இப்பொழுது அதிமுகவுக்குள் மீதி முதலில் 50 விழுக்காட்டை திமுக எடுத்துக்கொண்டது என்றால் மீதி உள்ள 50 விழுக்காடாவது முழுமையாக இருக்கிறதா என்றால் இப்பொழுது திரு கே செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதற்கு பிறகு அவர் விஜய் கட்சியில் இணைந்ததும் அங்கும் அதிலும் பெரிய அந்த 50 விழுக்காட்டிலும் பெரிய ஓட்டை விழுந்திருக்கிறது. அவர் மிக தீவிரமாக களமிறங்கி கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்ல தென் மாவட்டங்களிலிருந்தும் அதிமுகவினரை விஜய் கட்சியில் இணைப்பதற்கான தீவிரமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது.
நடிகர் விஜய் அவர்கள் நாளை மறுதினம் ஈரோட்டில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போகிறார். செங்கோட்டையனுடைய முழுமையான வழிநடத்தலில் அந்த நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது, மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் விஜய் முன்னிலையில் விஜய் கட்சியில் சேரப்போகிறார்கள். செங்கோட்டையன் அனைவரையும் அவர்களை அழைத்து வந்து சேர்த்து வைக்கப் போகிறார் என்கிற பெரிய வதந்தி ஒன்று உலவிக் கொண்டிருக்கிறது. அது வதந்தியாகவே போய்விடுமா செய்தியாகுமா என்பது இன்னும் 2 நாட்களில் தெரிந்துவிடும். அப்படி அவரும் மிக மிக தீவிரமாக களத்தில் இருப்பதால் மேற்கு மாவட்டத்திலும், அதாவது கொங்கு பெல்ட்டிலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பலவீனமாக இருக்கிறார். இந்த பக்கம் திரு OPS அவர்களும் TTVDhinakaran அவர்களும் மிக கடுமையாக அவரவர் நிலையில் உறுதியாக இருக்கிறார்கள். திருமதி சசிகலா அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த முறை திமுகவை வீழ்த்தி விடுவோம் என்று மேடைக்கு மேடை பேச்சுக்கு பேச்சு சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதற்கான செயல் திட்டங்கள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியவில்லை, வெளிப்படையாக தெரியவில்லை என்றாலும் திரு பைஜெயந்த் பாண்டா தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருந்த போது, தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா தலைமையில் குழு இருந்த போது அவர்கள் திருமதி சசிகலா அவர்களை சந்தித்து நிறைய உரையாடி இருப்பதாகவும் அதில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அவை எதுவுமே செய்தியாகவில்லை, வெளியில் சொல்லப்படவும் இல்லை. ஆனாலும் அந்த அடிப்படையில் பார்த்தால் கூட அதிமுக ஒருங்கிணைப்பு இல்லை, ஒரு கட்சிக்குள் இணையாவிட்டாலும் அனைவரும் ஒரு அணிக்குள் இருந்து அந்த வாக்குகள் சிதறாமல் பார்த்துக் கொள்வது என்கிற முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் அதற்கு இப்ப திருமதி சசிகலா அவர்களுக்கு ஒரு அமைப்பு பலம் என்று இல்லை. அவர் இன்னமும் அதிமுக பொதுச் செயலாளர் நான் தான் என்கிற அதிகாரத்தை தேடி தேர்தல் ஆணையம் நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்திருக்கிறார். அவருக்கு மாவட்ட ரீதியான கட்டமைப்புகளோ அமைப்புகளோ இல்லை. அந்த அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிற திரு OPS அவர்களும் திரு TTVDhinakaran அவர்களும் சசிகலா அவர்கள் முழுமையாக இணங்கி போய் இறங்கி போக சொன்னால் செய்வார்களா என்பது கேள்விக்குறிதான். சசிகலா சொல்வதை அவர்கள் முழுமையாக கேட்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. ஏனெனில் திரு OPS அவர்கள் கேட்கிற தொகுதிகள், கேட்கிற விரும்புகிற வேட்பாளர்கள், திரு TTVDhinakaran அவர்கள் கேட்கிற தொகுதிகள் விரும்புகிற வேட்பாளர்களை பெருமளவில் எடப்பாடி நிராகரித்தால் அவர்கள் நிச்சயம் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள், சசிகலா சொன்னாலும் கூட என்பதுதான் இதில் அடிக்கோடிட வேண்டிய செய்தி. அப்படி இருக்கும்பொழுது திருமதி சசிகலா இவர்களை சமாதானப்படுத்தி ஒருங்கிணைக்கிற ஒரு முயற்சியைத்தான் அவரால் எடுக்க முடியுமே தவிர அவர் தனித்து எந்த முடிவும் எடுக்க முடியாது என்கிற நிலையில் இருக்கிறார். அதனால் அவரை சந்தித்து பேசி உரையாடி முடிவுகள் எடுத்து அதனால் எந்த பலனும் விளைந்துவிடும் என்பது சொல்வதற்கு இல்லை. அப்படி இருக்கும்போது திரு TTV அவர்களும் திரு OPS அவர்களும் 23ஆம் தேதி எங்கள் முடிவை அறிவிக்கிறோம். அவர் ஓபிஎஸ் அவர்கள் 15ஆம் தேதியை அறிவிப்பதாக சொன்னார். அதன் பிறகு அவசர அவசரமாக அவரை டெல்லி அழைத்து அமித்ஷா அவர்கள் சந்தித்ததால் அவர் முடிவை தள்ளி போட்டிருக்கிறார். இப்பொழுது அமித்ஷாவின் இறுதி முயற்சியாக திரு ஓபிஎஸ் அவர்களையும் திரு TTVDhinakaran அவர்களையும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று தீவிர முயற்சியில் இறங்கியிருந்து அதன் வெளிப்பாடாகத்தான் பியூஷ் கோயல் அவர்களை தமிழ்நாடு பொறுப்பாளராக நியமித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதற்கு அடுத்த கட்டமாக விஜயனுடைய தவெகவையும் அந்த கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட்டால் ஒட்டுமொத்த மக்கள் மனநிலையில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டுவிடும். இந்த கூட்டணி மிக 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 வலிமையான கூட்டணி என்ற தோற்றம் ஏற்பட்டுவிடும். அந்த தோற்றம் இருந்தால் கூட போதும், நாங்கள் வெற்றியை உங்களுக்கு தருவோம் என்கிற ஆசை வார்த்தைகளை உள்ளுக்குள் அமித்ஷா தரப்பிலிருந்து சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்களில் கிசுகிசுப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக பேசுகிற விஷயம் இல்லை என்பதால் மிக ரகசியமாக மேல்மட்டங்களில் பேசிக் கொண்டிருக்கிற விஷயமாக இது இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவர் என்னென்னவோ ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசினாலும் அவரவர் நிலையில் அவரவர் தெளிவாக இருப்பதால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இவர்கள் அனைவருமே இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, என்னால் வெல்ல முடியும், எங்களுக்கு இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறது என்று ரொம்ப திடமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு பக்கமும், எடப்பாடி இருந்தால் நான் அந்த கூட்டணிக்குள்ள வரவே மாட்டேன், எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் கூட்டணிக்குள் வரமாட்டேன் என்கிற பிடிவாதத்தில் டிடிவி அவர்கள் இருக்கிறார்கள் என்றும், எனக்கான தொகுதிகள் விரும்புகிற வேட்பாளர்கள் என்றால் நானும் வரமாட்டேன், நான் என் வழியை பார்த்துக் கொள்கிறேன், முடிந்தால் திமுக கூட செல்வேன் என்கிற பிடிவாதத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இருப்பதாலும் அமித்ஷா அவர்களும் பாஜக மேலிடமும் திணறி போயிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இப்பொழுது திரு அமித்ஷா அவர்கள் இறுதி முயற்சியாக இந்த அணிகளை ஒருங்கிணைப்பது, விஜயை ஒருங்கிணைப்பது என்கிற ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்து தமிழ்நாடு பாஜக பொறுப்பாளரை மாற்றியிருக்கிறார். அவரும் தமிழ்நாடு வரவிருக்கிறார். விரைவில் திரு மோடி அவர்களும் தமிழ்நாடு வரவிருக்கிறார். அதற்குள் அது எல்லாமே டிசம்பர் மாதத்துக்குள் அல்லது ஜனவரி பொங்கலுக்குள் முடிந்துவிடும். நிறைவடைந்து பொங்கல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல் தை பிறந்த பிறகு அதிமுக கூட்டணி ஒரு முழுமையான வடிவம் பெற்றுவிடும் என்று அவர்கள் நம்பிக்கையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்னமும் எந்த நிமிடமும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற நிலையில்தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை. அமித்ஷா அவர்கள் அகில இந்திய அளவில் தான் பெரிய சாணக்கியர், செல்கிற இடமெல்லாம் வெற்றி என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் தமிழ்நாட்டில் மட்டும் அவருடைய எண்ணம் ஈடேறாமல் தவிடுபொடியாகி கொண்டிருப்பது என்பதால் அவர் தலை கிறுகிறுத்து போயிருக்கிறார் என்பதுதான் அங்கிருந்து வரும் தகவல்களாக இருக்கின்றன. இன்னும் சில நாட்களில் இதில் என்ன மாற்றம் நடக்கிறது என்று அதுவும் திரு ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் கொடுத்திருக்கிற கெடு தேதி டிசம்பர் 23க்குள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தேதிக்குள் ஒரு மாற்றம் அல்லது அதிலும் அவர்களிடம் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினால் இன்னும் கொஞ்சம் அந்த தேதியை தள்ளி போடுவார்களே தவிர அவர்கள் அவர்களுடைய நிலையிலிருந்து பின்வாங்கவில்லை என்பதுதான் வெளிக்காட்டுகிறது. இப்பொழுது அமித்ஷா என்ன செய்ய போகிறார் என்பதுதான் தெரியாமல் பாஜக மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாடை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. நாமும் அதன் பிறகு அது குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.